ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சட்டுன்னு ரெடி பண்ணுற மாதிரி சட்னி பார்க்க போகிறோம். கடாய் நல்லா சூடானோடனே அதில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு கொஞ்சம் உளுந்தம்பருப்பு கொஞ்சம் போட்டிருக்கேன் நான். அதில் போட்டு நல்லா பொரிஞ்சிருச்சு. அதோடு சேர்த்து கொஞ்சம் மீடியம் சைஸ் வெங்காயம் ஒரு 7 வெங்காயம் எடுத்திருக்கேன். எங்கள் ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, அதனால் கொஞ்சம் சட்னி நான் ஜாஸ்தி அரைக்கிறேன். உங்கள் ஃபேமிலிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் கால்குலேட் பண்ணி அரைச்சிக்கோங்க. சும்மா சின்ன சின்ன வெங்காயம் தான், சின்ன சைஸ்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் வெங்காயம் இருக்குன்னு இல்லைங்களா, அந்த மாதிரி வெங்காயம் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு 7 வெங்காயம் போட்டிருக்கேன். அதே அளவுக்கு தக்காளி நறுக்கிக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த எண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், கடலெண்ணெய் எது வேணாலும் யூஸ் பண்ணலாம். அது உங்களோட விஷ் தான். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். தக்காளி ஒரு 7 தக்காளி சும்மா ஒரு 4ஆக மட்டும் கட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு 6-7 வரமிளகாய் போட்டிருக்கேன். எல்லாம் போட்டுருங்க ஒன்றா. தக்காளி ரொம்ப பொடி பொடியாக தான் நறுக்கணும்லாம் அவசியம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா ஒரு 4ஆக நறுக்குங்க போதும். இது ரொம்பலாம் நீங்கள் நல்லா வதக்கணும்னு அவசியம் இல்லை, ஏன்னா நம்ம அரைக்க தானே போகிறோம். சும்மா லைட்டாக வதக்குனா போதும். அதுக்குன்னு ரொம்ப பச்சையாகவும் இருக்கக்கூடாது, இல்லைன்னா பச்சை வாடை அடிக்கும். லைட்டாக வதக்குங்க. இது கொஞ்சம் வதங்க தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. வதக்கிட்டு இருக்கும்போதே நான் வந்து இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு போடுறேன். போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ரொம்ப நல்லா வதக்குனிங்கன்னா கலர் வந்து ரொம்ப டார்க்காக மாறிடும். சும்மா லைட்டாக வதக்குங்க போதும். பச்சை வாடை போனால் போதும். கொத்தமல்லி போட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு ஓகேனா போட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா தெரியும், இவ்வளவு வதங்கினா போதும். அதாவது இந்த வெங்காயம்லாம் இப்படி வருது பார்த்திங்களா, தனித்தனியாக இந்த மாதிரி வதங்கினா போதும். இதில் இப்போ கொஞ்சம் தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய சில்லு தேங்காய், ஒரு மீடியமோட கொஞ்சம் பெரிய சைஸு, ஒரு 4-5 சில்லு எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து அதில் பொடி பொடியாக கட் பண்ணி இதில் போட்டுக்கோங்க. ஒரு 4-5 சில்லு இருந்தால் போதும். நான் வந்து சொல்கிறது எங்கள் ஃபேமிலி பெரிய ஃபேமிலி, ஒரு 7-8 பேர் இருக்கிறதுனால. உங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்காங்க ஆளுங்க அப்படின்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க. அதில் தேங்காவும் போட்டு சும்மா கொஞ்சம் வதக்குங்க போதும்.
பார்த்தீங்களா? அவ்வளோதான். லைட்டாக தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இதுதான் ஸ்டேஜ். இந்த டைம் வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. இது கொஞ்சம் நல்லா ஆறட்டும். ஆறினோடனே மிக்சி ஜாரில் மாற்றிட்டு கொஞ்சம் நைஸாக நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி வேறு ஒரு கிண்ணத்தில் நான் மாற்றிட்டேன். இது மாதிரி இருக்கணும். லைட்டாக ஒரு சும்மா கம்மியாக தண்ணி ஊற்றி அலசி அந்த ஜாரை வேணால் ஊற்றிக்கோங்க. ரொம்ப வர வரன்னு சட்னி இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலே தாளித்து கொட்டணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா நம்ம எல்லாமே தாளித்து வதக்கி தாளிச்சிருக்கோம்ல, அதனால் இதுக்கு மேலே தனியாக தாளித்து கொட்டணும்னு அவசியம் இல்லை. இதோட நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் அடிக்கடி வச்சு சாப்பிடுவீங்க. காரம் வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் வந்து குழந்தைங்களாம் சாப்பிட்றாங்கன்றதுனால என் கம்மியாக தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு நீங்கள் காரம் நிறையா சாப்பிடுவீங்கன்னா இன்னும் கூட கூட மிளகா போட்டுக்கலாம். ஆனால் மிளகா ஜாஸ்தி போட போட்டால் இதோட கலர் சேஞ்ச் ஆகும். நல்லா வதக்க வதக்கையும் இதோட கலர் சேஞ்ச் ஆகும். இதுதான் கரெக்டான கலர். சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அப்போ தான் போடுற நெக்ஸ்ட்டு வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் காட்டும்.
தோசைக்கு இந்த சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். ஒன்ஸ் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள். Thank you.